காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் முறை. ஒவ்வொரு வீட்டிலும் எத்தனை தீபங்கள் ஏற்றினாலும் கட்டாயமாக இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். இந்த காமாட்சி அம்மனை பொறுத்தவரையில் குலத்தை காக்கும் தெய்வம் என்று கூறுவார்கள். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் முதலில் இந்த விளக்கை ஏற்றி துவங்குவார்கள். காமாட்சி அம்மன் உலகத்தில் உள்ள மக்களின் நலனுக்காக தவம் புரிந்தவர் என்ற சிறப்பு பெற்றவர். அத்தகைய தவம் புரியும் வேளையில் அனைத்து தெய்வங்களும் அவருடன் சேர்ந்து தவம் புரிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் மற்ற அனைத்து தெய்வங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த காமாட்சி அம்மன் தீபத்திற்கு உண்டு. அத்தகைய சிறப்புமிக்க காமாட்சி அம்மன் விளக்கை தினந்தோறும் ஏற்றும் வழிமுறைகளோடு இந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிக்க வேண்டும். இதனால் நம்முடைய குடும்பம் என்றென்றைக்கும் தழைத்து செல்வ செழிப்போடு வாழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குலம் தழைக்க காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் முறை. காமாட்சி அம்மன் விளக்கு எப்பொழுதும் தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு சிறிய தட்டின் மீது வைத்துதான் ஏற்ற வேண்டும். அந்த தட்டானது இந்த விளக்கின் அளவை விட பெரியதாக இருக்க வேண்டும். அதேபோல் விளக்கு தட்டில் சமமாக அமர வேண்டும். இந்த விளக்கு எப்பொழுதும் பார்க்க பளிச்சென்று மஞ்சள் குங்குமத்தோடு வைத்திருக்க வேண்டும். விளக்கு பழுதடைந்து இருக்கக்கூடாது. அதே போல விளக்கு திரி போட்டு ஏற்றும் இடத்தில் மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. இந்த அம்மன் விளக்கில் வைக்கும் பொட்டானது ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும். விளக்கிற்கு பின்புறம் பொட்டு வைக்க வேண்டும். அதே போல விளக்கை வைத்து ஏற்றும் தட்டிலும் கட்டாயம் ஐந்து பொட்டு வைக்க வேண்டும். விளக்கை சுத்தம் செய்து எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் திரி போட வேண்டும். அதேபோல் தினமும் இந்த விளக்கின் திரியை மாற்ற வேண்டும். பழைய திரியை போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கின் மீது பூ வைக்காமலும் தீபமேற்றக்கூடாது. எப்போதும் விளக்கின் மீது பூ கட்டாயமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த விளக்கை வைக்கும் தட்டில் சில பொருட்களை சேர்ப்பதால் உங்களுடைய செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. விளக்கு வைக்கும் தட்டில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட வேண்டும். அத்துடன் ஒரு ரூபாய் நாணயத்தையும் இந்த தட்டில் வைக்க வேண்டும். நாணயத்தின் சிங்க முகமானது மேலே பார்த்தவாறு இருக்க வேண்டும். அதன் பிறகு இந்த தட்டில் காமாட்சியம்மன் விளக்கை வைத்து தட்டை சுற்றிலும் பூக்களால் அலங்காரம் செய்த பிறகு தீபமேற்ற வேண்டும். இந்த முறையில் தீபமேற்றும் போது காமாட்சியம்மன் மனம் குளிர்ந்து நம்முடைய குலத்தை காப்பார் என்று சொல்லப்படுகிறது. குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இந்த காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம். இத்தனை சிறப்புகளும் பெற்றவர்தான் இந்த காமாட்சி அம்மன். இந்த தட்டில் உள்ள மஞ்சள் குங்குமம் இவற்றை தினமும் மாற்ற முடிந்தால் மாற்றலாம். அல்லது வெள்ளி செவ்வாயில் புதிதாக தண்ணீரை மாற்றிவிட்டு தீபமேற்றுங்கள். இது உங்கள் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த தீப வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையுடன் செய்து பலனடையுங்கள்.